எத்தனை தினங்கள்? உழைப்பாளர் தினத்தை யார் கண்டுபிடிச்சா? உழைப்பாளர் தினம் எப்படி வந்துச்சு? 12 மணி நேரம் வேலையாட்கள் எல்லாம் வேலை செய்து கொண்டு வாழ்ந்தார்கள். 12 மணி நேரம், 12 மணி நேரம் உழைக்கிற வர்க்கம் உழைத்துக் கொண்டே இருந்தது. சுரண்டுற வர்க்கம் சுரண்டிக்கிட்டே இருந்துச்சு. இப்பவும் நம்மளை சுரண்டுறாங்க தெரியுமா உங்களுக்கு? அலைபேசி வச்சிருக்கிறீங்க எல்லாரும் கையில. அலைபேசிங்கிற செல்போன் இல்லாத ஆளே இல்லை.
ஆள் இல்லை.
செல்போனுக்கு மாசக்கணக்கில் காசு போடுறீங்க.
ஆமா.
ஒரு மாத்தைக்கு 200 300, அவங்க என்ன திட்டம் வச்சிருக்காங்களோ அந்த திட்டத்துக்கு காசு போடுறீங்க. ஒரு மாசம் எத்தனை நாள் இருக்கு?
30 நாள்.
ஆனா 28 நாள்ல முடிச்சு போடுறானே எப்படி? ஒரு மாசம் இருக்கிற போது 28 நாள்ல முடிக்கிறதுக்கு கணக்கு கொடுக்குறேன். சரி, 28 நாள் வரைக்கும் கொடுக்குறானான்னு பார்த்தா 25வது நாளே சொல்லிடுவேன், உங்களுடைய கணக்கு முடிய போது சீக்கிரம் பணம் போடுங்கிறேன்.
ஆமா.
இப்படியே சொல்லி 28 நாளை 26 நாள் ஆக்குனா 4 நாள் இல்லாம போச்சு.
ஆமா.
இப்படி 4 நாளா புடிச்சு மாசம் இன்னொரு மாத்தைய உற்பத்தி பண்ணி அவன் சுரண்டுறேன் நம்மளை. யாராவது யோசிச்சியலா? அதை பத்தி ஏதாவது சிந்தனை இருக்கா? அப்ப உழைப்பாளர் தினம் என்று உருவாக்குறதுக்கு யார் பாடுபட்டா? ரஷ்ய புரட்சியாளர் lelin. இன்னைக்கு 2 பேருடைய உடம்பு பூமியில புதைக்காம எரிக்காம இருக்கு. எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த பாட்டை பாடு, இந்த பாட்டை பாடு. எந்த பாட்டை கேட்டு நம்ம மாறி இருக்கிறோம்? எந்த பாட்டை கேட்டு நம்ம மாறி இருக்கிறோம்? மாறின மாற்றம் நம்மளை பூரா பாமரர்களாக வைக்க ஒரு கூட்டம் திட்டம் போடுது. இவங்க எல்லாம் தெளிவடையவே கூடாதுன்னு பல விதத்துல சாராயம், திரை கவர்ச்சி, நிற கவர்ச்சி, எத்தனை விஷயங்களை புகுத்தி இந்த மக்களை ஏமாளிகளாக ஆக்கி சுரண்டி கொழுக்குது ஒரு கூட்டம். அப்பேற்பட்ட 2 பேருடைய உடம்பு, ஒன்னு பக்தியாளன், ஒன்னு அரசியல்வாதி. அவர்தான் ராமானுஜர். இன்னைக்கு திருவரங்கம் என்ற ஸ்ரீரங்கத்தில் அவர் உடம்பு இருக்கு. 1000 வருஷம் ஆச்சு அவருடைய உயிர் போய். இன்னைக்கு இருக்கு, போனா தரிசிக்கலாம்.